பீமன் மகன் கடோத்கஜன் கொல்லப்பட்டு போர்க்களத்தில் ஒரு குன்றைப் போல விழுந்து கிடப்பதைக் கண்டு பாண்டவர்கள் துக்கத்தில் கண்ணீர் வடித்தனர். ஆனால் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும் வகையில் கிருஷ்ணர் உரக்க போர் முழக்கமிட்டு சிரித்தார். அர்ஜுனனின் தேர்தட்டில் நின்றபடி மகிழ்ச்சியில் கைகளை தட்டி நடனமாடினார். கண்களில் கண்ணீர் மல்க அர்ஜுனனை தழுவிக் கொண்டார். அர்ஜுனன் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தான். மதுசூதனா, இப்படிப்பட்ட நேரத்தில் ஏன் இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீர்கள்? நமது படைகள் சோகத்தில் அழுகின்றன. இடிம்பியன் மகன் கொல்லப்பட்டதைக் கண்டு நாங்களும் துக்கத்தில் இருக்கிறோம். எல்லாம் அறிந்தவரே, நீங்கள் ஏன் இப்படி புத்தி பேதலித்திருக்கிறீர்கள் என்று உண்மையைச் சொல்லுங்கள். கடல் வற்றுவதோ அல்லது மேருமலை நடப்பதோ எவ்வளவு நம்ப முடியாததோ அவ்வளவு நம்ப முடியாததாக உங்கள் இந்த செயலை நான் கருதுகிறேன் என்றார். கிருஷ்ணர் தனது நண்பனின் தோளில் கை வைத்தபடி, தனஞ்சயா, நான் எல்லையற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறேன். இப்போது கர்ணன் தனது சக்தி ஆயுதத்தை பயன்படுத்தி விட்டதால் அவன் இறந்து விட்டதாகவே நீ கருதலாம். அந்த சக்தி ஆயுதம் அவன் கையில் இருக்கும் வரை கார்த்திகேயனைப் போல நின்ற அவனை போரில் யாராலும் எதிர்கொண்டிருக்க முடியாது. நல்ல வேளையாக அவனது இயற்கையான கவசத்தை அவன் ஏற்கனவே இழந்து விட்டான். இப்போது கவசத்திற்கு ஈடாக பெற்ற ஈட்டியையும் இழந்து விட்டான். அவன் இப்போது மந்திரங்களால் செயலிழக்கச் செய்யப்பட்ட கோபமான விஷப்பாம்பை போலவும் அணைக்கப்பட்ட நெருப்பைப் போலவும் இருக்கிறான் என்று பதிலளித்தார். கர்ணன் சக்தி ஆயுதத்தை கேட்ட நாளிலிருந்தே தான் கவலையிலிருந்ததாக கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறினார். அந்த ஆயுதத்தின் பயங்கரமான வலிமையை அவர் அறிவார். அர்ஜுனனால் கூட அதை தடுத்திருக்க முடியாது. இப்போது அது தீர்ந்து விட்டது. கர்ணனால் அதை மீண்டும் பயன்படுத்த முடியாது. அர்ஜுனன் கடோத்கஜனை பார்த்தான். அந்த வலிமை மிக்க அரக்கனையே வீழ்த்தியது என்றால் அந்த சக்தி ஆயுதம் நிச்சயம் அசாதாரணமான ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருக்க கர்ணன் ஏன் அதை முன்பே தன் மீது பயன்படுத்தவில்லை? அர்ஜுனனின் குழப்பமான முகத்தை பார்த்து அவனது எண்ணத்தை புரிந்து கொண்ட கிருஷ்ணர், பார்த்தா, ஒவ்வொரு நாளும் திருதராஷ்டிரனின் மகன்கள் கர்ணனிடம் அந்த சக்தியை பயன்படுத்தி உன்னை கொல்லுமாறு ஆலோசனை கூறுவார்கள். அவனும் அதை செய்ய உறுதியோடு வருவான். நான் தான் அவனது முயற்சிகளை குழப்பினேன். உன்னை போர்க்களத்தின் மற்ற பகுதிகளில் இருக்கும்படி செய்து அவனுக்கு அந்த ஈட்டியை பயன்படுத்த வாய்ப்பளிக்காமல் தடுத்தேன். அவன் எப்போதும் அந்த வாய்ப்புக்காக காத்திருந்தான். நீயும் அவனும் நேருக்கு நேர் போரிடும் காலம் வெகு தொலைவில் இல்லை. பார்த்தா, இனி நீ அந்த போரை பற்றி பயப்பட தேவையில்லை என்றார். கிருஷ்ணரின் தந்திரமான நடவடிக்கைகள் மட்டுமல்ல, வேறேதோ ஒன்றுதான் தன்னை தற்காத்திருக்க வேண்டும் என்று அர்ஜுனன் உணர்ந்தான். கர்ணனுக்கு அந்த ஆயுதத்தை எறிய பல வாய்ப்புகள் கிடைத்திருக்கும். அவனது புத்தியும் நினைவாற்றலும் உள்ளிருக்கும் பரமாத்மாவால் குழப்பப்பட்டிருக்க வேண்டும். பாண்டவன் கிருஷ்ணரை வியப்புடன் பார்த்தான். அவர் ஒருவரை பாதுகாக்க விரும்பினால் அவரை யாரால் கொல்ல முடியும்? அவர் ஒருவரின் மரணத்தை விரும்பினால் அவரை யாரால் காக்க முடியும்? கடோத்கஜனின் மரணத்தை கண்டு யுதிஷ்டிரர் மிகவும் துக்கமடைந்தார்.
அவர் தனது தேர்தட்டில் அமர்ந்து அழுதார். பீமன் தன் இதயம் துயரத்தால் வெடித்தாலும் அவரை தேற்ற முயன்றான். கிருஷ்ணர் யுதிஷ்டிரரிடம் சென்று, குந்தியின் மகனே, இவ்வளவு இக்கட்டான நேரத்தில் துக்கத்திற்கு இடம் கொடுக்காதே. இந்த நள்ளிரவு நேரத்தில் நமது எதிரிகள் ஆரவாரத்துடன் மீண்டும் நம்மை நோக்கி வருகிறார்கள். நூ மனமுடைந்து போயிருப்பதை பார்த்தால் நமது வீரர்களும் போரிடும் தைரியத்தை இழந்து விடுவார்கள் என்றார். யுதிஷ்டிரர் தன் கைகளால் கண்களை துடைத்துக் கொண்டார். கேசவா, நீ எப்போதும் தர்மத்தின் சிறந்த பாதையை அறிவாய். பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் நாம் போர்க்களத்தில் இருக்க வேண்டும் என்பது உறுதி. ஆனால் பீமனின் மகன் நமக்கு செய்த பல உதவிகளையும் அன்பையும் நினைக்கும் போது என் இதயம் வலிக்கிறது. அந்த வலிமை மிக்க வீரன் நம் மீது பற்று கொண்டு நமது சேவையில் தன் உயிரை தியாகம் செய்துவிட்டான். சகாதேவன் மீது நான் வைத்திருக்கும் அன்பிற்கு இணையான அன்பை அவன் மீது வைத்திருந்தேன். அந்த சூதனின் மகன் கர்ணன் நம் கண்ணெதிரே அவனை கொன்றுவிட்டான். அபிமன்யுவின் மரணத்திற்கும் தீய எண்ணம் கொண்ட அந்த கர்ணனே காரணமாக இருந்தான் என்றார். கிருஷ்ணரிடம் பேசிக்கொண்டே யுதிஷ்டிரர் இரவு நேரத்தை பார்த்தார். விழுந்து கிடந்த கடோத்கஜனை சுற்றி இன்னும் போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்தது. கர்ணனின் ஒளிரும் கொடி பாண்டவ படைகளுக்கிடையே நகர்வதையும் அவனிடமிருந்து நெருப்பு முனை அம்புகள் நாலாபுறமும் பாய்வதையும் காண முடிந்தது. யுதிஷ்டிரரின் முகம் உறுதியானது. அவர் எழுந்து நின்று ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட தனது வில்லை கையில் எடுத்தார். அவர் புறப்படும் போது கிருஷ்ணரை நோக்கி, ஒரு ஜோடி கோபமான யானைகள் நாணல் காட்டை அழிப்பது போல கர்ணனும் துரோணரும் நமது படையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேசவா, அவர்கள் இறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். நானே கர்ணனை எதிர்த்து செல்வேன். அவனது வீரத்தை என்னால் இனி பொறுத்து கொள்ள முடியாது. அர்ஜுனனுக்கு அவனை கொல்ல விருப்பமில்லை என்று தோன்றுகிறது. அதனால் நானே அதை செய்வேன் என்றார். துரோணரையும் அவரது ஆதரவாளர்களையும் எதிர்கொள்ளுமாறு பீமனுக்கு உத்தரவிட்ட பிறகு யுதிஷ்டிரர் தனது தேரோட்டியிடம் தன்னை கர்ணனை நோக்கி அழைத்துச் செல்லுமாறு கூறினார். அவர் தனது சங்கை முழங்கிக் கொண்டும் வில்நாணலை தெரித்துக் கொண்டும் சென்றபோது கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், இதோ பார், உன் மூத்த சகோதரர் கோபத்தின் தூண்டுதலால் கர்ணனை எதிர்த்துச் செல்கிறார். நீ கொல்ல வேண்டும் என்று சபதம் செய்த அந்த சூதனுடன் அவர் போரிட நீ அனுமதிப்பது சரியல்ல என்றார். கிருஷ்ணரிடம் குதிரைகளை விரைவாக செலுத்தி யுதிஷ்டிரரை பின்தொடருமாறு அர்ஜுனன் கூறினான். ஆனால் அதே நேரத்தில் யுதிஷ்டிரருக்கு அருகே போர்க்களத்தில் வியாசதேவர் தோன்றுவதை கண்டனர். யுதிஷ்டிரர் முனிவருக்கு அருகே தனது தேரை நிறுத்தி கீழே இறங்கி அவரை வணங்கினார். வியாசதேவர் அவரது தலையை தொட்டு ஆசிர்வதித்து, பரதகுலத்தின் சிறந்தவனே, அர்ஜுனன் போரில் கர்ணனை பலமுறை எதிர்கொண்ட போதிலும் அவன் இன்னும் உயிரோடு இருப்பது உன்னுடைய அதிர்ஷ்டம். கர்ணன் கடோத்கஜனை கொன்ற அந்த சக்தி ஆயுதம் அர்ஜுனனுக்காகவே வைத்திருந்தது. நல்ல வேளையாக அவன் அதை அவன் மீது பயன்படுத்தவில்லை. கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே ஒரு கடுமையான போர் நடந்திருந்தால் அவன் கண்டிப்பாக அந்த சக்தியை பயன்படுத்தியிருப்பான். அப்போது ஒரு பெரிய பேரழிவு உங்களை சூழ்ந்திருக்கும். இன்று கடோத்கஜன் உங்களை அதிலிருந்து காப்பாற்றியிருக்கிறான். அந்த அரக்கனின் மரணம் விதியால் நிர்ணயிக்கப்பட்டது. கோபத்திற்கும் துக்கத்திற்கும் இடம் கொடுக்காதே. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும் என்றார். யுதிஷ்டிரரை சமாதானப்படுத்திய முனிவர் போர் முடியப் போகிறது என்று அவரிடம் கூறினார்.
இன்றிலிருந்து ஐந்தாவது நாளில் பூமி உன்வசமாகும். தர்மத்தை தியானி. பொறுமை, தானம், உண்மை மற்றும் தவத்தில் உன் மனதை வை. குந்தியின் மகனே, வெற்றி எப்போதும் நீதியையே பின்தொடரும் என்றார். யுதிஷ்டிரரை தேற்றிய பிறகு முனிவர் மறைந்தார். பாண்டவ மன்னரின் கோபம் தணிந்தது. பின்னர் அவர் திருஷ்டதியும்னனை அழைத்து, நீ பிறந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. போரில் வலிமை மிக்க துரோணரை தடுத்து நிறுத்து. இதற்காகவே நீ வில் மற்றும் வாளுடன் ஒளிரும் கவசத்துடன் நெருப்பிலிருந்து தோன்றினாய். உடனே துரோணரை தாக்கு, பயப்படாதே. சிகண்டி, இரட்டையர்கள், நகுலன் மற்றும் சகாதேவன், உனது தந்தை துருபதன், விராடன், சாத்யகி மற்றும் பாஞ்சாலர்களும் கேகையர்களும் உன்னுடன் வரட்டும். அந்த ஆசிரியரை வீழ்த்தி இந்த பயங்கரமான போரை முடிவுக்கு கொண்டு வா என்றார். அர்ஜுனன் யுதிஷ்டிரரிடம் வந்தான். அவர் அர்ஜுனனிடம், தனஞ்சயா, நீ ஆபத்திலிருந்து தப்பித்ததை நான் இப்போது காண்கிறேன். கிருஷ்ணர் ஒருவரே நமது பாதுகாவலர். நீ இப்போது கர்ணனை அழிக்க உன் முழு முயற்சியையும் செய்ய வேண்டும். திருஷ்டத்யும்னன் ஆசிரியரை நோக்கி முன்னேறுகிறான். இன்னும் நான்கு அல்லது ஐந்து அக்ஷோகினிகளே களத்தில் மீதமுள்ளன. இந்த போர் இன்னும் அதிக காலம் நீடிக்காது என்றார். சகோதரர்கள் இருவரும் போர்க்களத்தை சுற்றி பார்த்தனர். அப்போது நள்ளிரவு தாண்டியிருந்தது. வீரர்கள் சோர்வடைந்திருந்தனர். அவர்களில் சிலர் போரிட முடியாமல் எங்கெங்கு போரிட்டார்களோ அங்கேயே படுத்து தூங்கினர். மற்றவர்கள் தூக்க கலக்கத்தில் தங்கள் ஆயுதங்களைக் கொண்டு கண்மூடித்தனமாக போரிட்டனர். களைப்பால் உணர்விழந்த நிலையிலிருந்த வீரர்கள் தங்கள் உயிரை பறிக்கும் அடிகளை கூட உணராமல் கொல்லப்பட்டனர். வீரர்களின் நிலையைக் கண்ட அர்ஜுனன் அவர்கள் நடுவே சென்று, வீரர்களே, நீங்கள் அனைவரும் தூக்கத்தால் அவதிப்படுகிறீர்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போரை நிறுத்தலாம். உங்கள் ஆயுதங்களையும் உடல்களையும் தரையில் சாய்த்து ஓய்விடுங்கள். சூரியன் உதித்த பிறகு நாம் போரை தொடரலாம் என்று அழைப்பு விடுத்தான். அர்ஜுனனின் கருணையை பாராட்டிய வீரர்கள் போரை நிறுத்திவிட்டு ஓய்வெடுத்தனர். வீரர்கள் தரையிலும் தூங்கும் யானைகள் மற்றும் குதிரைகளின் முதுகிலும் படுத்து உறங்கியதால் முழு போர்க்களமும் மெதுவாக அமைதியானது. மற்றவர்கள் தங்கள் தேர்தட்டுகளில் படுத்து கொண்டனர். அவர்களின் வில்களும் வாள்களும் அவர்களுக்கு அருகிலேயே கிடந்தன. தூக்கத்தில் ஆழ்ந்த வலிமைமிக்க வீரர்களும் அவர்களின் விலங்குகளும் நில ஒளியில் ஒளிரும் பல ஆபரணங்களுடன் கிடந்தனர். அந்த போர்க்களம் ஒரு திறமையான கலைஞனின் வேலைப்பாடு போல அழகாக தெரிந்தது. மெதுவாக வானம் சிவந்து கிழக்கு மலைகளிலிருந்து சூரியன் உதித்தது. சூரியன் களத்தை ஒளிரச் செய்தவுடன் வீரர்கள் அசைந்து மீண்டும் போருக்கு எழுந்தனர். இரு தரப்பினரும் அவர்கள் கடைசியாக போரிட்ட இடங்களிலேயே கலந்திருந்தனர். தங்கள் உடல்களை நீட்டி கண்களை துடைத்துக் கொண்டு அவர்கள் கிழக்கு நோக்கி வணங்கி சூரிய கடவுளுக்கு பிரார்த்தனை செய்தனர். பின்னர் தங்கள் தேர்களில் ஏறி ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தங்கள் பிரிவுகளாக மீண்டும் அணிவகுத்து போரை தொடங்க உத்தரவுக்காக காத்திருந்தனர்.
இரவு ஓய்வெடுக்கும் முடிவில் துரியோதனனுக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனால் மற்ற குரு தலைவர்கள் அவருடன் உடன்படவில்லை. கடோத்கஜனின் மரணத்தால் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அவன் விரும்பினான். அந்த பெரிய அரக்கன் விழும்போது ஆயிரக்கணக்கான வீரர்களை கொன்றான். இது இரு படைகளுக்கும் இடையிலான சமநிலையை ஏற்படுத்தியது. வாய்ப்பு கிடைத்தபோது கௌரவர்களால் மேலோங்க முடியவில்லையே என்று துரியோதனன் ஆத்திரமடைந்தான். அவன் துரோணரிடம் சென்று கடுமையாக, பலவீனமடைந்த நமது எதிரிக்கு நீங்கள் எந்த சலுகையும் காட்டியிருக்கக்கூடாது. அர்ஜுனனின் உத்தரவை பின்பற்ற நமது படைகளை நீங்கள் அனுமதித்திருக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் நீங்கள் பாண்டவர்களை தப்பிக்க விடுகிறீர்கள். இது எனது துரதிருஷ்டம் என்றான். துரோணர் இளவரசனை கோபத்துடன் பார்த்தார். இதோ நான் இன்னும் கவசத்தை அணிந்து கொண்டு உன் எதிரிகளை கொல்ல போராடி கொண்டிருக்கிறேன். ஒருவனின் புஜபலத்தால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன். இருப்பினும் நாம் பாண்டவர்களை, குறிப்பாக அர்ஜுனனை தோற்கடிப்போம் என்று நான் நினைக்கவில்லை. அவன் கோபமான மனநிலையில் நம்மிடம் வந்தால் நாம் அனைவரும் விரைவாக யமராஜனின் மாளிகைக்கு அனுப்பப்படுவோம். மன்னா, இத்தனை முறை உன் கண்களால் பார்த்த பிறகும் இந்த உண்மையை நீ எப்படி புரிந்து கொள்ள தவறுகிறாய் என்றார். துரோணர் மீண்டும் அர்ஜுனனை புகழ்வதை கேட்டு ஆத்திரமடைந்த துரியோதனன் தனது குரலை கட்டுப்படுத்த முடியாமல், ஆசிரியரே, இன்று துச்சாசனன், கர்ணன் மற்றும் எனது மாமா சகுனி ஆகியோரின் உதவியுடன் நான் அர்ஜுனனை போரில் கொல்வேன் என்றான். துரோணர் சிரித்தார். பரதகுலத்தோனே, உனக்கு நல்லது நடக்கட்டும். உனது வார்த்தைகள் ஒரு முட்டாளுக்கு பொருத்தமானவை. கிருஷ்ணரை தன் பக்கத்திலும் காண்டீபத்தை கையிலும் வைத்திருக்கும் அர்ஜுனனுடன் போரிட எந்த ஒரு சத்திரியன் துணிவான்? அர்ஜுனனுக்கு சவால் விட்டு யாராவது உயிருடன் திரும்பியிருக்கிறார்களா? நிச்சயமாக உனக்கு புத்தி இல்லை. அனைவர் மீதும் சந்தேகம் கொண்டு நீ கொடூரமாகவும் உனக்காக உழைப்பவர்களையும் நிந்திக்கிறாய். அப்படியானால் போய் போரிடு. உன் வீண் வார்த்தைகளை போரில் நிரூபி. பாண்டவர்களை நசுக்குவேன் என்று நீ பலமுறை கூறியிருக்கிறாய். இன்று உனது கூற்றை நீ நிரூபிப்பதை பார்ப்போம். சூதாட்டத்தை விரும்பும் உன் மாமாவையும் கர்வம் உள்ள கர்ணனையும் அழைத்து கொண்டு அர்ஜுனன் மற்றும் அவனது சகோதரர்களுக்கு முன்னால் போய் நில். அவர்கள் அங்கே உனக்காக காத்திருக்கிறார்கள். ஒரு தைரியமான சத்திரியன் செய்ய வேண்டியதை செய். இந்த வாழ்க்கையை நீ முழுமையாக அனுபவித்து விட்டாய். யாகங்களை செய்தும் தானங்களை வழங்கியும் நீ கடன்கள் ஏதுமில்லாமல் இருக்கிறாய். உன்னை தடுக்க எதுவும் இல்லை. பயமில்லாமல் போய் போரிடு என்றார். துரோணர் விலகிச் சென்றார். அந்த அகங்காரமான இளவரசனுக்காக போரிடுவதை விட பெரிய வலி எதுவும் இல்லை. முற்பிறவிகளில் அவர் என்ன பாவங்களை செய்தாரோ இப்போது பாண்டவர்களுக்கு எதிராக துரியோதனன் பக்கம் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். எஞ்சியிருந்த கௌரவர்களிடம் சென்ற துரோணர் போரிட உத்தரவிட்டார். வீரர்கள் ஆரவாரம் செய்து தங்கள் சங்குகளை முழங்கி முரசுகளை கொட்டினர். பின்னர் அவர்கள் ஒரு கூட்டமாக பாண்டவர்களை நோக்கி மரணம் வரை போரிடும் உறுதியுடன் நகர்ந்தனர். அந்த பதினைந்தாம் நாள் காலையில் துரோணர் துருபதனுடனும் விராடனுடனும் போரிட்டார். அந்த இரு மன்னர்களும் பாஞ்சால மற்றும் சேதி படைகளின் முன்னணியில் நின்றனர். அவர்கள் இருவரையும் பொருட்படுத்தாமல் துரோணர் அவர்களின் படைகளை துவம்சம் செய்ய தொடங்கினார். அவர் அரை மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்தில் ஐயாயிரம் தேர் வீரர்களை அழித்து வீரர்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான அழிவை ஏற்படுத்தினார்.
பாண்டவர்கள் துரோணரை நெருப்பை பார்ப்பது போல பார்த்தனர். அவர் தனது ஆயுதங்களை எந்த பக்கம் செலுத்தினாலும் அங்கே பாண்டவ படை சிதறியது. அவர் தனது எரியும் அம்புகளை ஏவும்போது எவராலும் அவரை நெருங்க முடியவில்லை. திருஷ்டத்யும்னன் மற்றும் ஷிகண்டியின் மகன்களான மூன்று பாஞ்சால இளவரசர்கள் துரோணரை துணிச்சலுடன் தாக்கினர். அவர்கள் நூற்றுக்கணக்கான கடுமையான அம்புகளால் அவரை தாக்கினர். ஆனால் அவர் அசையவில்லை. தனது உதடுகளை நக்கியபடி துரோணர் ஒரே நேரத்தில் மூன்று இளவரசர்களையும் கூர்மையான அம்புகளால் வீழ்த்தினார். அவர்கள் தரையில் முகம் குப்புற விழுந்தனர். துருபதனும் விராடனும் இருபுறமிருந்தும் துரோணரை தாக்கினர். அவர்கள் நீண்ட அம்புகளால் அவரை துன்புறுத்தினர். அது அவரை தனது தேர்தட்டில் அதிரச் செய்தது. துருபதன் பத்து ஈட்டிகளை தொடர்ந்து எறிந்தார். அதைத் தொடர்ந்து பத்து நெருப்பு முனை கொண்ட எஃகு அம்புகளை எய்தார். துரோணர் அந்த ஆயுதங்கள் அனைத்தையும் வெட்டிவிட்டு துருபதனின் மார்பில் மூன்று அம்புகளால் தாக்கினார். துருபதன் கோபத்துடன் தங்கம் மற்றும் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஈட்டியை தனது எதிரியின் மீது எறிந்தார். ஆனால் துரோணர் அதை தனது அம்புகளால் துண்டு துண்டாக வெட்டினார். கௌரவர்களில் பலரை கொன்ற தனது எதிரிகளை கொல்ல முடிவு செய்த துரோணர் முழுமையாக எஃகினால் செய்யப்பட்ட பிறை வடிவ அம்புகள் சிலவற்றை எடுத்தார். மந்திரங்களை உச்சரித்தபடி அவர் அந்த அம்புகளை ஏவினார். துருபதன் மற்றும் விராடனின் தலைகள் துண்டிக்கப்பட்டன. அந்த இரு வயதான மன்னர்களும் உயிரற்றவர்களாக தங்கள் தேர்களிலிருந்து விழுந்தபோது துரோணர் மீண்டும் அவர்களின் படைகளை கொல்லத் தொடங்கினார். தனது மகன்கள் மற்றும் தந்தை இருவரின் மரணத்தையும் கண்ட திருஷ்டத்யும்னன் வீரர்களை நோக்கி, துரோணரை தாக்குங்கள்! இன்று துரோணரிடமிருந்து பின்வாங்கும் எவனும் தனது புண்ணிய செயல்களின் பலனை இழக்கட்டும் என்று கத்தினான். துரோணர் இரு பாண்டவ தளபதிகளை கொன்றதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த துரியோதனன் கர்ணன் மற்றும் சகுனியுடன் அவருக்கு உதவிக்கு வந்தான். துரியோதனனின் மீதமுள்ள சகோதரர்களும் துரோணரை தாக்குதலிலிருந்து பாதுகாக்கச் சூழ்ந்து கொண்டனர். திருஷ்டத்யும்னன் இப்போது துரோணரை கொல்வார் என்ற தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற தனது முழு முயற்சியையும் செய்வார் என்று கௌரவ வீரர்கள் அறிந்திருந்தனர். இதற்கிடையில் பாண்டவ படைகளை துரோணர் அழிப்பதைக் கண்டு பீமன் ஆத்திரத்தால் உணர்விழந்தான். அவன் திருஷ்டத்யும்னனிடம் வந்து கடுமையாக பேசினான்.
தன்னை ஒரு சத்திரியனாக கருதும் எந்த மனிதன் தன் மகன்களும் தந்தையும் கொல்லப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா நிற்பான்? மன்னர்களின் சபையில் ஒரு பயங்கரமான சபதத்தை எடுத்துவிட்டு ஏன் அதை செய்யாமல் இருக்கிறாய்? இதோ உன் பரம எதிரி அம்புகளையும் ஈட்டிகளையும் விறகாகவும் மனிதர்களின் உடல்களை நெய்யாகவும் கொண்ட ஒரு புனித நெருப்பை போல நிற்கிறான். நீ அவனை கொல்லவில்லை என்றால் நானே அதை செய்வேன். விலகினில். இந்த வயதான பிராமணனை உடனே யமராஜனின் இருப்பிடத்திற்கு அனுப்புவேன் என்றான். பீமன் திருஷ்டத்யும்னனிடமிருந்து பிரிந்து கௌரவர்களின் நடுவே பாய்ந்தான். அவன் தன்னை எதிர்த்த வீரர்களை அடித்துச் செல்லும் அம்புகளின் வெள்ளத்தை ஏவினான். அந்த நிந்தனையால் திருந்திய திருஷ்டத்யும்னன் அவனை பின்தொடர்ந்து பெரும் எண்ணிக்கையிலான கௌரவர்களால் சூழப்பட்டிருந்த துரோணரை நோக்கி போரிட்டுச் சென்றான். பாண்டவ படைகள் அவனுக்கு பின்னால் வந்தன. இரு படைகளும் ஒரு வெறித்தனமான மோதலில் கலந்தன. இரு படைகளும் மோதிக்கொண்ட போது வானம் தூசியால் மறைக்கப்பட்டது. மீண்டும் இரவு வந்துவிட்டதாக அனைவரும் நினைத்தனர்.
வீரர்கள் தங்கள் எதிரிகளை அடைய இறந்த உடல்களின் மேல் ஏறினர். தங்கள் வாள்களை வீசினர் மற்றும் கூர்மையான ஈட்டிகளால் குத்தினர். தேர்களால் முன்னேற முடியவில்லை. குதிரைகள் எந்த பக்கமும் நகர முடியாமல் பின்னங்கார்களை தூக்கி நின்றன. மனிதர்கள் வலியால் கத்தினர். பின்னர் இறக்கும் தருவாயில் தங்கள் அன்புக்குரியவர்களை அணைத்தபடி விழுந்தனர். பல தைரியமான வீரர்கள் படுகாயமடைந்து தாங்கள் சொர்க்கத்திற்குச் செல்வதை எண்ணி மகிழ்ச்சியுடன் காத்திருந்தனர். அர்ஜுனன் கர்ணனை எதிர்கொள்ள தனது வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்த போது முதலில் துரோணரை சந்தித்தான். பீமனும் திருஷ்டத்யும்னனும் கௌரவர்களை ஊடுருவி ஆசிரியரை நோக்கிச் சென்றபோது அர்ஜுனன் அவர்களுக்கு பின்னால் வந்தான். பீமன் துரியோதனன் மற்றும் அவனது சகோதரர்களுடனும் திருஷ்டத்யும்னன் அஸ்வத்தாமனுடனும் போரிட்டுக் கொண்டிருந்த போது அர்ஜுனன் தனது தங்கச் சிறகுகள் கொண்ட ஆயிரக்கணக்கான அம்புகளை துரோணரை நோக்கி ஏவினான். ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையே ஒரு மாபெரும் போர் நடந்தது. அது பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அவர்கள் ஒரு மேடையில் இரண்டு நடனக் கலைஞர்களைப் போல தங்களின் மிக அற்புதமான அசைவுகளை வெளிப்படுத்தினர். வானத்தில் அன்னப்பறவைகளின் கூட்டத்தைப் போல அம்புகள் பறந்தன. வான்வெளியில் சந்தித்துக் கொண்ட அந்த அம்புகள் நெருப்பு பொறிகளாகவும் மழையாகவும் வெடித்தன. துரோணர் தனக்கு தெரிந்த அனைத்து தெய்வ ஆயுதங்களையும் ஏவினார். ஆனால் அவை அவனது வில்லிலிருந்து வெளிவந்த உடனேயே அர்ஜுனன் அவற்றை அழித்தான். துரோணர் சிரித்து அவனது வீரத்தை பாராட்டினார். வானத்தில் சித்தர்களும் கந்தர்வர்களும் வியப்புடன் பார்த்து இரு வீரர்களையும் புகழ்ந்தனர். இடைவிடாமல் ஆயுதங்களை ஏவி நின்ற அவர்களுக்கு இடையே எந்த மாற்றத்தையும் அவர்களால் காண முடியவில்லை. ஒருவரால் மற்றவரை விட மேலோங்க முடியவில்லை. ருத்திரன் தன்னை இரண்டாக பிரித்து கொண்டு தனக்குத்தானே போர் புரிவது போல அந்த போர் இருப்பதாக தேவர்கள் கருதினர். இவர்கள் மனிதர்களும் அல்ல, தேவர்களும் அல்ல என்று அவர்கள் அறிவித்தனர். இது பூமியின் அனைத்து சக்திகளையும் கடந்த பிரம்ம ஆற்றலின் போர். இவர்கள் விரும்பினால் இந்த பிரபஞ்சத்தையே அழித்து விடுவார்கள் என்றனர்.
அர்ஜுனனும் துரோணரும் போரிட்டுக் கொண்டிருந்தபோது திருஷ்டத்யும்னன் துரோணரை கொல்லும் நோக்கத்துடன் அவர்களை நோக்கி தொடர்ந்து முன்னேறினான். அவனை தொடர்ந்து இரட்டையர்கள் வந்தனர். அவர்களை கிருதவர்மனும் கிருபரும் எதிர்கொண்டனர். வீரர்கள் அவர்களுக்கு சுற்றி ஆவேசமாக போரிட்டுக் கொண்டிருக்கும் போது இந்த மாவீரர்கள் போரிட்டனர். அர்ஜுனனின் பாதையை பின்தொடர்ந்து வந்த சாத்யகி துரியோதனனை சந்தித்தான். நீண்ட காலத்திற்கு முன்பு ஹஸ்தினாபுரத்தில் சாத்யகி துரோணரின் பள்ளிக்கு வந்தபோது அவர்கள் நண்பர்களாக இருந்தனர். சாத்யகி அர்ஜுனனின் சீடராக மாறியிருந்தாலும் துரியோதனனுடன் தனது உறவை தக்க வைத்திருந்தார். இரு மனிதர்களும் தங்கள் இளமைக்கால விளையாட்டுகளை நினைவு கூர்ந்து ஒருவர் ஒருவரை பார்த்தனர். துரியோதனன் சத்தமாக, நண்பா, சத்திரியர்களின் கடமை எவ்வளவு சபிக்கப்பட்டது! வலிமையும் செல்வத்தின் மீதான ஆசையும் வீணானது. சினி வம்சத்தின் சிறந்தவனே, நமது சிறுவயது நாட்களில் நீ எனக்கு என் உயிரை விட மேலானவனாக இருந்தாய். அந்தோ, அந்த நட்பு நாட்கள் அனைத்தும் ஒரு போர்க்களத்தில் ஒன்றுமில்லாமல் போய்விடுகின்றன. கோபத்தாலும் பேராசையாலும் தூண்டப்பட்டு நாம் ஒருவரை ஒருவர் கொல்ல இங்கே நிற்கிறோம். அந்தோ, நமது இளமையின் கவலையற்ற நாட்கள் எங்கே போயின என்றான். சாத்யகி தனது வில்லை தாழ்த்தி, தனது ஆசிரியருடன் கூட போரிட வேண்டியது ஒரு சத்திரியனின் கடமையாகவே இருந்து வருகிறது. மன்னா, தயங்காதே. என் மீது உனக்கு அன்பு இருந்தால் தாமதிக்காமல் என்னை கொன்றுவிடு. அப்படி செய்வதன் மூலம் நீ என்னை அறம் சார்ந்த உலகங்களுக்கு அனுப்புவாய். உன் முழு வீரத்தையும் காட்டு. எனது நண்பர்களின் படுகொலையை இனி நான் பார்க்க விரும்பவில்லை என்றான்.
பேசும்போது சாத்தியகியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுடன் தான் அனுபவித்த நட்பு நாட்கள் முடிந்துவிட்டதை அவன் அறிந்திருந்தான். கடந்த காலத்தின் அவர்களின் நட்பு ரீதியான சண்டைகள் இப்போது உண்மையானதாகிவிட்டன. தனது வில்லை வளைத்து அவன் துரியோதனன் மீது நீண்ட அம்புகளை எய்தான். அவனும் உடனடியாக தனது அம்புகளால் பதிலளித்தான். இருவரும் ஒருவரையொருவர் மீண்டும் மீண்டும் துளைத்துக் கொண்டு கோபத்தில் கர்ஜித்தனர். அர்ஜுனனுக்கும் துரோணருக்கும் இடையிலான போரைப் போலவே ஒரு போர் உருமானது. இரு வீரர்களும் தங்களின் தெய்வ ஆயுதங்களை ஏவியதால் வானம் அம்புகளால் நிறைந்தது. படிப்படியாக சாத்யகி கௌரவரை விட மேலோங்கினான். கர்ணன் துரியோதனனை காப்பாற்ற வந்தான். கர்ணனின் உதவியுடன் அம்புகளால் உடல் கிழிபட்ட நிலையில் மன்னன் சாத்தியகியிடமிருந்து தப்பினான். பேசும்போது சாத்தியகியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுடன் தான் அனுபவித்த நட்பு நாட்கள் முடிந்துவிட்டதை அவன் அறிந்திருந்தான். கடந்த காலத்தின் அவர்களின் நட்பு ரீதியான சண்டைகள் இப்போது உண்மையானதாகிவிட்டன. தனது வில்லை வளைத்து அவன் துரியோதனன் மீது நீண்ட அம்புகளை எய்தான். அவனும் உடனடியாக தனது அம்புகளால் பதிலளித்தான். இருவரும் ஒருவரையொருவர் மீண்டும் மீண்டும் துளைத்துக் கொண்டு கோபத்தில் கர்ஜித்தனர். அர்ஜுனனுக்கும் துரோணருக்கும் இடையிலான போரைப் போலவே ஒரு போர் உருவானது. இரு வீரர்களும் தங்களின் தெய்வ ஆயுதங்களை ஏவியதால் வானம் அம்புகளால் நிறைந்தது. படிப்படியாக சாத்திகி கௌரவரை விட மேலோங்கினான். கர்ணன் துரியோதனனை காப்பாற்ற வந்தான். கர்ணனின் உதவியுடன் அம்புகளால் உடல் கிடிபட்ட நிலையில் மன்னன் சாத்திகியிடமிருந்து தப்பினான்.
துரோணர் யமனாலேயே நியமிக்கப்பட்டதைப் போல பாண்டவ படையை தொடர்ந்து அழித்து கொண்டிருந்தார். எண்ணற்ற எரியும் அம்புகளால் அவர் வீரர்களை தாக்கியபோது பாதிக்கப்பட்ட வீரர்களின் அலறல் காற்றில் நிறைந்தது. துரோணரின் வலிமையைக் கண்டு யுதிஷ்டிரர் தாம் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று பயந்தார். அவர் அர்ஜுனனையும் பீமனையும் சந்தித்து தனது கவலையை வெளிப்படுத்தினார். துரோணர் நம்மை அழித்து விடுவார் என்று தோன்றுகிறது. அந்த மாவீரரை யாராலும் தடுக்க முடியாது என்றார். கிருஷ்ணர் அதற்கு, மன்னா, நீங்கள் சொல்வது உண்மைதான். துரோணர் கையில் ஆயுதங்களுடன் இருக்கும் வரை அவரை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அவர் ஆயுதங்களை கீழே வைத்தால் அவரை கொல்ல முடியும். தனது மகன் கொல்லப்பட்டு விட்டான் என்று கேள்விப்பட்டால் அவர் போரிடும் எண்ணத்தை இழந்து விடுவார் என்று நான் நினைக்கிறேன். அஸ்வத்தாமன் இறந்துவிட்டதாக அவரிடம் சொல்லுங்கள். அப்போது அவர் தனது வில்லை கீழே வைப்பார், நாம் அவரை கொல்லலாம் என்றார். இந்த வரலாற்று நிகழ்வின் அடுத்த கட்டமாக யுதிஷ்டிரர் எடுக்கப் போகும் அந்த கடினமான முடிவை பற்றி நான் விளக்கவா?